அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்று டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நம்மளுக்கு என்ன சந்தையில் நடந்துள்ளது அப்படிங்கிறத பார்த்துட்டு அடுத்த வர்த்தகத்திற்குண்டான கணக்கீடுகளை எப்படி பார்க்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்பு வந்துட்டு நம்மளுடைய சுய விளம்பரம் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்துட்டு டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வந்துட்டு நம்ம வந்து ஆப்ஷன் பிரீமியத்திற்கு உண்டான கட்டண பயிற்சி நம்ம கொடுக்குறோம். இது ஆன்லைன் வகுப்பாக நடைபெறும், தமிழ் வழியில் நடைபெறும். இது வந்து பார்த்திங்கன்னா இதில் என்னென்ன நம்ம சொல்லித்தர போகிறோம் அப்படின்னா, மார்க்கெட் டேட்டாவில் நம்மளுக்கு வந்துட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள். அப்போது நம்ம வந்து ஒரு ப்ரீமியம்னு என்ன, முதல் வந்து ஆப்ஷனுடைய ப்ரீமியத்தை யாரும் பார்க்கறது இல்லை. அப்போ அந்த ப்ரீமியத்தோட அளவீடு எப்படி வரப்போகிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்தது மீட்டிங் பாயிண்ட், அதாவது சொந்த போட்டியாளர் சம போட்டியாளர் அப்படின்ட்டு, அதாவது உங்களுடைய போட்டியாளரை தெரிஞ்சாதான். இப்போ சொந்த போட்டியாளர்னா இப்போ வந்து ஒரு விளையாட்டு போட்டி இருக்குது அப்படின்னா ஐம்பது கிலோ வெயிட் உள்ளவங்களோட ஒரு குத்துச்சண்டை போட்டினா ஐம்பது கிலோவோட இருக்கிறது வந்துட்டு நம்மளுக்கு வந்து சொந்த போட்டியாளர் மாதிரி ஒரே சேம் கேட்டகரி அப்படிங்கிற மாதிரி. இதே ஐம்பது கிலோ உள்ளவர் நூறு கிலோ உள்ளவரோட போட்டி போட முடியுமா? அப்படி போட்டி போட்டால் என்ன நடக்கும் அப்படிங்கிறது தான் வந்து சம போட்டியாளர். அப்போ இது என்னென்ன நடக்க வாய்ப்பு அப்படிங்கிறது, அதாவது உங்கள் போட்டியாளர்களை தெரிந்து உங்கள் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம வந்து முன்பே எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிறது. அடுத்தது வந்து ஆப்ஷன் கிரீக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆப்ஷன் கிரீக்ஸ் அதாவது நிஃப்டி ஏறினாலும் சரி இறங்கினாலும் சரி. அப்போ நிஃப்டி ஏறுதுன்னா கால் ஆப்ஷனுடைய ஏற்றம் எப்படி இருக்க போகுது, நீங்கள் தேர்ந்தெடுக்கிற ஸ்ட்ரைக் எப்படி ஏறும், மார்க்கெட் இறங்குனா புட் ஆப்ஷனுடைய விலை எப்படி உயரும், இது அனைத்துமே கண்ணில் பார்த்ததுமே நீங்கள் எப்படி கணக்கீடு செய்யலாம் அப்படிங்கிறது தான். இது எதுவுமே நீங்கள் அமர்ந்து நீங்கள் வந்துட்டு ஹோம்ஒர்க் பண்ண வேண்டியதில்லை இல்லை. ஒரு நீங்கள் கண்ணில் பார்த்ததுமே இது இந்த ப்ரைஸ் தான் இருக்கும், இவ்வளோ ஏறுனா அப்போ சந்தை வந்துட்டு ஒரு நூறு புள்ளிகள் ஏறுனா இந்த கால் ஆப்ஷன் இந்த விலை தான் நம்மளுக்கு இருக்கும் அப்படிங்கிறதை நாம வந்துட்டு ஒரு அளவிற்கு கண்ணில் பார்த்ததுமே சொல்லக்கூடிய அளவுக்கு எப்படி நீங்க சந்தையை பார்க்கணும் அப்படிங்கிறது இருக்கும். அடுத்தது ஆப்ஷன் அட்டவணை, சந்தையில என்ன மாதிரி ரேஞ்ச் இருக்கு, என்ன மாதிரி போட்டியாளர் இருக்காங்க அப்படின்னு பார்த்து அதை எப்படி நீங்க வந்து ரேஞ்ச் அடையலாம் அப்படிங்கிறக்கும். உங்க போட்டியாளர்களோட ஒப்பிடும்போது உங்களுடைய பலம் பலவீனம் என்ன, உங்களுடைய தனிப்பட்ட பலம் பலவீனம் என்ன அப்படிங்கிற ஒரு கணக்கில் விதிப்படி நாம வந்து சந்தையை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறது தான் இந்த கட்டண பயிற்சியின் உள்நோக்கமாக இருக்கும். இது ரொம்ப சொல்லப்போனால் என்எஸ்சி எப்படி இதை வடிவமைச்சாங்களோ அதை டீகோட் நம்ம பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற அளவுக்கு இந்த சந்தையை பார்க்கக்கூடிய தன்மை மாறுபடும். இது அனைத்துமே ஆப்ஷனுடைய பிரீமியத்தின் அடிப்படையில் நம்ம எப்படி பார்க்கிறோம் அப்படிங்கிறது தான் இந்த கட்டண பயிற்சியின் நோக்கமே. இதில் வந்து இரண்டு வகையான பயிற்சி ஒன்று கொடுக்குறோம். நம்ம வந்து ஒன்று ஆப்ஷன் டேபிள் அனலைசஸ் ஒன்று, இன்னொன்று ப்ரீ மார்க்கெட் ஓப்பன். அதாவது சந்தையில் அடிக்ஷனே இல்லாமல் ஒன்பது பதினைந்துலேருந்து ஒன்பது இருபதுக்குள்ளே நம்ம எப்படி சந்தையை பார்த்து ஸ்டாக்கை வந்து செலக்ட் பண்ணலாம். இது அனைத்துமே பார்த்தீங்கன்னா நம்ம சந்தை பார்க்கும் விதத்தை நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். உங்களுக்கென்று ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்கள் தான் உருவாக்கணும். அப்போது தனிப்பட்ட வகுப்பாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லை இந்த இரண்டும் சேர்ந்து காம்போவாகவும் எடுத்துக்கலாம். இப்போது நம்ம வந்து காம்போ ஆஃபர் நம்ம கொடுத்துருக்குறோம். நம்மளுக்கு வந்து புத்தாண்டு மற்றும் வந்து பொங்கல் பண்டிகை முன்னிட்டு நம்ம வந்து ஒரு காம்போ ஆஃபர் கொடுத்துருக்குறோம். விருப்பம் உள்ளவர்கள் இதனை தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். அதனை பற்றி மேலும் தகவல் அறிந்து கொள்ள nine eight four two six one zero nine zero eight என்ற எண்ணுக்கு வாட்ஸ்அப் செய்யுங்க. முக்கிய அலர்ட்டுன்னு வச்சுக்கலாம். எங்களிடம் நீங்கள் வந்து பயிற்சி பெறுவதால் கண்டிப்பாக வெற்றி பெற முடியாது. உங்களுடைய முடிவெடுக்கும் திறன் அடிப்படையில் தான் வெற்றி உண்டாக்க முடியும். அதனால எங்க கிட்ட இணைந்தாலே வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் பங்கேற்க வேண்டாம். ஏன்னா எங்க கிட்ட இணைந்தாலே ஜெயிச்சிருவோம்னு நினைச்சிட்டு வந்துட்டு நீங்க உங்களுடைய முடிவெடுக்கும் திறன் அமைப்பு இல்லைன்னா எப்போதுமே இங்கேயும் கிடையாது, உங்க வாழ்க்கையில எங்கேயுமே நீங்க வந்து உங்க முடிவெடுக்கும் திறன் அடிப்படையில தான் நீங்க வந்து ஒரு சிறப்பம்சமாக ஒரு முடிவெடுக்கும் திறன் தான் இருந்தா மட்டும்தான் வாழ்க்கையிலும் சரி, வியாபாரத்திலும் சரி, பங்கு சந்தையிலும் சரி முன்னேற முடியும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறோம். அதனால் இது ஒரு கற்றலுக்காக. நிறைய பேர் வந்து இதனை பயன்படுத்தி இவ்வளோ எடுத்துடலாமா அவ்வளோ எடுத்துடலாமா அப்படின்லாம் கேட்பாங்க. அப்படி நம்ம சொல்றதே இல்லை. இது அங்கே என்ன நடக்குதுங்கிற விஷயத்தை நம்ம சொல்லித்தரோம். இதை வச்சு நீங்கள் எப்படி சம்பாதிக்கலாம்ங்கிறது உங்கள் கையில் தான் இருக்கு. அதனால் முடிவெடுக்கும் திறனும் கற்றல் வேணும் அப்படிங்கிறவங்க இதில் இணைந்து கொள்ளலாம். இப்போ நம்ம காணொலிக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சந்தை நேற்றைய தினத்தோட அளவீடுகள் பார்த்துடலாம். ரிசோர்சஸ் ஹிஸ்டாரிக்கல் டேட்டா பார்க்கறதுக்கு என்எஸ்சி வெப்சைட்டில் ரிசோர்சஸ் ஹிஸ்டாரிக்கல் ரிப்போர்ட். நம்ம வரைபடமே பார்க்கறதில்ல. வரைபடம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கறதில்ல. இதை நீங்கள் யோசிச்சு பார்த்தா உங்களுக்கு சில விஷயங்கள் உங்களால் புரிஞ்சுக்க முடியும். நியூஸ் அப்படிங்கிறது நம்மளுக்கு முடிந்த பின் இப்போ சந்தை இன்னைக்கு நல்லா ஏறி இருக்கா இறங்கி இருக்கா, ஏறி முடிஞ்சதுக்கப்புறம் இதனால தான் ஏறிச்சுன்னு சொல்றது ரொம்ப எளிது. ஆனால் சந்தையோட நகர்வுலேயே சந்தை ஏறுமா இறங்குமா அப்படிங்கிற அளவுக்கு என்ன பண்ணணும், நீங்கள் வந்துட்டு ஒரு உங்களுக்கென்று ஒரு தனித்துவமான சந்தை பார்க்கும் திறனை வளர்க்க வேண்டும். எல்லாரும் வரைபடத்தில் தான் இப்போ காலையில் வந்து சந்தையில் நம்ம ஒன்பது முப்பதுக்கே சந்தை வந்துட்டு என்ன நடக்கிற வாய்ப்பு அப்படிங்கிறத நம்ம கொடுத்துட்டோம். இது புரிதல், உங்களுடைய புரிதல் இருந்தால்தான் அதனை பற்றி புரிந்து கொள்ள இயலும். இப்போ பதினெட்டாம் தேதி, பத்தொன்பதாம் தேதி, இருபதாம் தேதி, இருபத்தோராம் தேதி இப்போ பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் நம்மளுக்கு ஒரு ஐநூறு புள்ளிகள் சந்தையோட ரேஞ்ச் ஐநூறு புள்ளிகளாக இருந்தது. அப்போ டிவைட் பை டூ போட்டால் இரநூத்தி ஐம்பது புள்ளிகள். அப்போ இருபத்தி ஓராயிரத்தி எண்பத்தி ஏழுல இருந்து இரநூத்தி ஐம்பது புள்ளிகளை நம்ம ஆட் பண்ணால் இருபத்தோராயிரத்தி முந்நூற்றி முப்பத்தேழு. அப்போ இந்த இருபத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஏழுல இருந்து சந்தை அதற்கு கீழ் இருந்தால் என்ன, மேல் இருந்தால் என்ன, அந்த அளவு தான். இன்னைக்கு சந்தையோட ஹை லோ அப்படின்னு பார்த்தா முந்நூறு புள்ளிகள். அப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நூற்றி ஐம்பது புள்ளிகள் ஆவரேஜ் வரும். அப்போ இருபது தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நூற்றி ஐம்பது புள்ளிகள். அப்போ ஆறு ஏழு, அப்போ இருபத்தி ஓராயிரத்தி மன்னிக்கணும் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு, நான் இருபத்தி ஆறு போட்டு ஆட் பண்ணிட்டேன். இருபதினாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நூற்றி ஐம்பது புள்ளிகள். இருபத்தி ஓராயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான லெவலாக இருக்க போகிறாங்க. இப்போ பாருங்க, நேற்றைய தினம் இந்த இடத்துல இருந்து கேப் அப் நடைபெற்று அதற்கப்புறம் நம்மளுக்கு வந்துட்டு முந்தைய நாள் லோவை பிரேக் பண்ணினதுனால நம்ம என்ன சொன்னோம்னா ப்ராஃபிட் புக்கிங் அப்படின்னு நம்ம சொன்னோம். இதை நேற்றைய தினம் வரைபடம் பார்ப்பவர்கள் நீங்கள் நன்றாக உணருங்கள். சந்தை இன்று இறங்கி இருந்தால் வரைபடத்தை பார்த்து சொல்பவர்கள் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, பேரிஷ் என்கல்ஃப் பேட்டர்ன் அமைஞ்சது, அதை உறுதி செஞ்சு அதை இறங்கு முகமாக மாறிடுச்சு. அதாவது அது நடந்ததுக்கப்புறம் அடுத்த நாள் உறுதி பண்ணி இப்போ நேற்றைய லோக்கு கீழே இன்னைக்கு வணிகம் நடைபெற்றது, இன்னைக்கு ஒரு நூறு இரநூறு புள்ளிகள் இறங்கியிருந்தா இது ஒரு பாருங்க இந்த பேரிஷ் என்கல்ஃப் பேட்டர்ன் நடந்தது, அதுக்கு அடுத்த நாள் என்ன நடந்திருக்குன்ட்டு இதே மேலே ஏறிடுச்சு. அப்போ வந்து உடனே மாறும். இப்போ இது பார்த்தீங்கன்னா இங்கே சந்தையில் இன்றைய தினம் நம்மளுக்கு வந்துட்டு ஓப்பன் கேப் டவுன் நடைபெற்று லோ போனதுக்கப்புறம் சந்தை மேல் நோக்கி வந்து ஓப்பன் அபோவ் க்ளோசிங் நடந்திருக்கு. இப்போ இதில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இறங்குனது இன்னைக்கு ஏறி இருக்கு, நாளை தினம் இங்கே ஏறி நேற்றைய ஹையை பிரேக் பண்ணிட்டு போயிருச்சு, இது மார்னிங் ஸ்டார் அப்படின்ட்டுருவாங்க, மார்னிங் ஸ்டார் கேண்டில் அப்படின்ட்டு.
அப்போ இந்த இடத்துல சந்தை வந்து சைடு வேக்கில் போயிருச்சுன்னா நீங்கள் ஃபிப்னோனிச்சி கான்டாக்ட் ஃபிப்னோனிச்சியோட இதை போட்டுட்டு அது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கடக்கலை, அதனால தான் மார்க்கெட் சைடுவே போயிருச்சு, இதனால ஃபிப்னோனிச்சி பார்த்தவங்களுக்கு தெரியும் அப்படின்ட்டு சிலதை மாற்றலாம். அதாவது எல்லா விஷயத்துக்கும் எல்லாமே உண்டு. அதனால சந்தை எங்கெல்லாம் இருந்தால் எப்படியெல்லாம் அந்த மாதிரி இண்டிகேட்டராக மாறுமோ அதை நீங்கள் அதனுடைய பயனை இங்கிருந்தே பார்க்க தொடங்கணும். அதாவது அடுத்த நிகழ்வு என்ன நடக்கிறதோ அதனை பற்றி புரிதலுடன் நீங்கள் பார்க்க வேண்டும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிஃப்டி காலையில் இருபத்தி ஓராயிரம் இருக்கும்போதே காலையில் ஒன்பது முப்பதுக்கே நம்ம வந்துட்டு டெலகிராமில் போட்டிருக்கோம், அங்கே போட்டிருக்கோம், இங்கே போட்டிருக்கோங்கிற பதில் எதுவுமே நம்ம கொடுக்கல. நம்ம ஒரே ஒரு பதில் யூடியூப்லேயே நம்ம கொடுத்தோம், எல்லாரும் பார்க்கும் வகையில் தான் கொடுத்தோம். என்ன கொடுத்தோம்னா நம்மளுக்கு இண்டெக்ஸ் வெயிட்டேஜ் பார்க்கும்போது ரிலையன்ஸ் மற்றும் ஹெச்டிஎஃப்சி பேங்க் வந்து வெயிட்டேஜ் மேலே இருந்ததுனால அவ்வளவு எளிதாக சந்தை கீழே போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி. ஆனால் நான் கொடுக்கும்போதே எஸ்டர்டே லோக்கு கீழே தான் வணிகம் நடைபெற்றது, அதையும் நான் குறிப்பிட்டு சொல்லியிருந்தேன். அப்போது இந்த இடங்களை நீங்கள் வந்து புரிந்து கொண்டா, இது வரைபடத்தை நம்ம பார்த்து சொல்லலை, நம்மளுக்கு என்னென்ன பாயிண்ட் அவுட் நம்ம சந்தை எந்த வழியிலெல்லாம் பார்க்கணுமோ அந்த வழியில பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன தோன்றுகிறதோ அதனை பற்றி. அப்போது அடுத்த வர்த்தகம் இந்த ஹை அபோவ் வர்த்தகமானா என்ன, ஓப்பன் அபோவ் நடந்தால் என்ன அப்படின்னு தான் இப்போ வர சந்தை இந்த ஹையுக்கும் இந்த லோவுக்கும் உட்பட்டு இருக்கிற வர எந்த பிரேக் அவுட் ஸ்ட்ராட்டஜிக்கும் அதற்கு உண்டான தன்மை கிடையாது. ஏன்னா சந்தை இந்த ஹையும் பார்த்தாச்சு, இந்த லோவும் பார்த்தாச்சு, இதற்குட்பட்டு இருக்கிற வர கால் ரைட்டர்ஸும் பயப்பட மாட்டாங்க, புட் ரைட்டர்ஸும் பயப்பட மாட்டாங்க. அப்ப அது வர என்ன என்ன ஆகும்னா சந்தை சைட்வேக்குள்ள இருந்து பிரீமியம் டிகேக்குள்ள ஒரு மாற்றாக மாறிவிடும். அப்ப இதற்குள் சந்தையில மிகப்பெரிய லாபத்தை நீங்க எதிர்பார்க்க முடியுமா, ஜாக்பேட் மூமெண்ட் அப்படிங்கறத எதிர்பார்க்க முடியுமானா கொஞ்சம் கடினம் அப்படிங்கிறதை உணர வேண்டும். இது நிஃப்டியோடது. இப்போ முடிஞ்சதுக்கு அப்புறம் நிஃப்டி வெயிட்டேஜை நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சி பேங்க் மற்றும் ரிலையன்ஸ் இந்த ரெண்டும் தான் நிஃப்டியை நம்மளுக்கு விழுகாம தடுத்தது. இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா மற்றவர்கள் இருந்துட்டு தான் இந்த டைட்டிலில் நீங்கள் வந்துட்டு பாகுபலியாக மாறிய ரிலையன்ஸ் ஹெச்டிஎஃப்சி பேங்க் சந்தையையே தூக்கி நிப்பாட்டியது அந்த மாதிரி ஏதோ ஒரு டைட்டிலை போட்டு உங்களை பார்க்க வச்சிருப்பாங்க. ஆனால் நம்ம அந்த மாதிரி எதுவும் கொடுக்காம உங்களுக்கு ஒரு என்னென்ன பார்க்கணுமோ அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா போதும் அப்படிங்கிற கற்றலுக்காக. இதே சந்தையை இறக்க இறக்கத்திற்கு உண்டான வெயிட்டேஜ் ஸ்கிரிப்ட் ஏதாச்சும் இருந்ததானா இல்லை. அப்போ வெயிட்டேஜ் ஸ்கிரிப்டாக பார்த்தீங்கன்னா இவங்க இரண்டு பேர் நிலை பெற்றது. இந்த காலையிலேயே நம்ம இந்த காணொலி தான் பதிவு பண்ணியிருந்தோம். இது பார்த்தவங்க நீங்கள் நீங்கள் தான் ஃபீட்பேக் கொடுக்கணும். ஆனால் அந்த காணொலிக்கே மதிப்பு இல்லை, ஏன்னா அந்த அளவுக்கு யாரும் பார்த்து ஃபீட்பேக்கே கொடுக்கல.
அப்போ அதை ஃபீட்பேக் கொடுக்கணும், நீங்கள் உங்கள் ஆதரவை இதில் தான் நீங்கள் காட்டணும்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆனால் அதனை காண்பிக்க ஏன் தயங்குகிறீர்கள் அப்படிங்கிறது தெரியல. நம்ம ஒரு காணொலி இப்போ இன்னைக்கு காலையில் ஒன்பது முப்பதுக்கு நம்மளுக்கு மனசில் பட்டுச்சு, அதை உடனே உங்களுக்கு வந்து பதிவு பண்ணணும், அந்த நேரத்தில் உங்களுக்கு செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தை தூண்டணும். உங்களுக்கு நம்ம ஏதாச்சும் ஒன்று வித்தியாசமாக கொடுத்துட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அதுக்குண்டான ஆதரவு நீங்கள் கொடுங்க அப்படிங்கிறது தான். இப்போ அடுத்த எக்ஸ்பைரி, இன்னைக்கு எக்ஸ்பைரி முடிஞ்சிருச்சு நிஃப்டி. இது அடுத்த மந்த்லி எக்ஸ்பைரி. இதில் இருபத்தி ஓராயிரம் புட், இருபத்தி ஒன்று ஐநூறு கால். இது வந்து ஒரு ஸ்ட்ராங்கல். இது என்னன்னா, ஒரு சின்ன குழந்தைய ஒரு பத்துக்கு பத்து ரூமில் இல்லை பதினாறுக்கு பத்து ரூமில் விளையாடுற கூட்டம்னா அதுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கும். இதே ஒரு கல்யாண மண்டபத்தில் விட்டா ஏகபோகமாக அந்த குழந்தை வந்துட்டு சந்தோஷமாக மகிழும். அது போல் மார்க்கெட் வந்துட்டு இருபத்தி ஓராயிரத்துலேருந்து இருபத்தி ஒன்று ஐநூறுக்குள் மிகப்பெரிய ரேஞ்சில் இருக்கிறதுனால நீங்கள் பையராக இருந்தாலும் சரி செல்லராக இருந்தாலும் சரி எங்கே ஸ்டாப் லாஸ் போட்டாலும் அது ட்ரிகர் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு மிக அதிகமாக உள்ளது அப்படிங்கிறத நீங்கள் இங்கே புரிஞ்சுக்கணும். அப்போ இருபத்தி ஓராயிரம் இருபத்தி ஒன்று ஐநூறு, அப்போ இருபத்தி ஒன்று இரநூத்தி ஐம்பது. இங்கே கொஞ்சம் நீங்கள் நல்லா உற்று யோசிக்கணும். இருபத்தி ஒன்று இரநூத்தி ஐம்பதுல இருபத்தி ஒன்று இரநூத்தம்பது கால் புட்டு தான் மீட்டிங் பாயிண்ட், அதாவது சொந்த போட்டியாளர். அப்போ இந்த சொந்த போட்டியாளர் இருபத்தி ஓராயிரம் புட்டும் இருபத்தி ஒன்று ஐநூறு காலும் நம்மளுக்கு வந்து சம போட்டியாளர். அப்ப இந்த சம போட்டியாளர்கள் சமமான விலை இருக்கணும். இங்க பாத்தீங்கன்னா அந்த சமமான விலை கிடையாது. அப்ப இந்த இடத்துல என்ன ஆயிடுச்சு, டைம் வேல்யூ கால் சைடு இருக்கு அப்படிங்கிறது இந்த இடத்துல தென்பட்டு விட்டது. அப்போ சந்தை என்னெல்லாம் நடக்க வாய்ப்பு அப்படிங்கிறது நீங்களே யோசிக்கலாம், அவ்வளவுதான். அப்ப நம்ம இருபத்தி ஒன்று இரநூத்தி ஐம்பதை பேஸ் பண்ணி சந்தையில என்ன மாதிரி எல்லைகள் அமையலாம் அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்க்கலாம். இது அனைத்துமே நம் மறைமுகமாக மறைத்து எந்த கணக்கீடு செய்வதில்லை. இதை வந்துட்டு நம்மளை வந்துட்டு நிறைய பேர் உங்களோட கட்டண பயிற்சியை பற்றி நீங்கள் வந்து சொல்லிட்டு இருக்கிறீங்க. நான் கட்டண பயிற்சி தான் எனக்கு முக்கியம்னா இந்த லெவல்ஸ் எல்லாம் கட்டண பயிற்சியிலேயே பார்த்துக்கோங்கன்னு சொல்லிடலாம். எதற்காக இந்த கணக்கீடுகள் வெளிப்படையாக உங்களுக்கு தெரிகிற மாதிரியே போடுறோம், அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் யோசிக்கணும். பே எளிதாக பேசிட்டு போயிடக்கூடாது. இருபத்தி ஒன்று இரநூத்தி ஐம்பது கால் புட் இன்று, இந்த எக்ஸ்பைரி மாற்றிடலாம். இருபத்தி ஒன்று இரநூத்தம்பது கால் இரநூத்தி பதினெட்டு ரூபாய் ஹை. அப்போது இதிலிருந்து இரநூறுவா ஆட் பண்ணால் இருபத்தி ஒன்று நானூற்றி அறுபத்தி எட்டு, இருபத்தொன்று இரநூத்தம்பது புட் இரநூத்தி அறுபத்தி ரெண்டு ரூபா. அப்போது இருபதினாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. அப்போது இதுதான் ரேஞ்சாக இருக்கும். அப்போது இதற்கு இதற்கும் நானூற்றி அறுபத்தி எட்டு, இதில் ஒரு பன்னெண்டு, அப்போ நானூற்றி எண்பத்தி நானூற்றி எண்பது. அப்போ இரநூத்தி நாற்பது புள்ளி. அப்போது இருபத்தி ஓராயிரத்தி இரநூத்தி நாற்பது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். முப்பதும் கூட வச்சுக்கலாம். அப்போ இந்த இடம் ரொம்ப முக்கியமான இடமாக கருதப்படும். இதனை உற்று நோக்கி பாருங்கள். அடுத்து ஃபியூச்சர்ஸ். இப்போது இருபத்தோராயிரத்தி இரநூத்தம்பத்தஞ்சு ஸ்பாட், ஃபியூச்சர் வந்து இருபத்தி ஓராயிரத்தி முந்நூற்றம்பது. இன்றைக்கி உங்களுக்கு தெரியும், நிஃப்டி ஸ்பாட் ஏறினதை விட ஃபியூச்சரோட ஏற்றம் மிக அதிகமாக இருந்துள்ளது. அப்போது இது எதனை குறிக்கிறதுனா ஷார்ட் கவரிங் நடந்திருக்கிறதுக்குண்டான வாய்ப்பு தான். அப்போ நேற்று ப்ராஃபிட் புக்கிங் எடுத்துக்கிறோம், இன்னைக்கு ஷார்ட் கவரிங் எடுத்துருக்கோம். அப்போ நாளைக்கு சந்தை என்னதான் ஆகும், ஏற்றமா இறக்கமா அப்படிங்கிற ஐயமா இருக்கும். முடிந்த அளவு புதியவர்கள் இதற்குள் கலந்து கொள்ளாமல் இருப்பதே சந்தையில் இப்போ தற்போது நாளை தினம் இந்த ரேஞ்சுக்குள்ள இருபத்தி ஓராயிரத்திலிருந்து இருபத்தி ஒன்று ஐநூறுக்குள்ள சந்தை இருக்கிற வரை நீங்கள் சந்தைக்குள் பங்கேற்காம, ஆனால் நல்ல வாய்ப்பு இருக்கு, நல்ல மொமெண்டம் நடக்கும். அந்த மொமெண்டம்ல நீங்க கிடைச்ச ப்ராஃபிட்டை புக் பண்ணிட்டு வரக்கூடிய சக்தி உங்ககிட்ட இருக்கா அப்படிங்கிறது தான் வேணும். உங்க மனம் தான் முக்கியமாக இருக்கும். இதில் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கணும். புட் சைடு ஒன்பது, கால் சைடு பதினாறு. அப்போ இந்த இடங்கள்ல நீங்க கால் செல்லராக யோசிக்கலாம், கால் பையராக யோசிக்கலாம். செல்லர்னா உங்களுக்கு வந்து விலை அதிகமாக கிடைக்குது, பத்து ரூபா பொருள் பதினஞ்சு ரூபாய் கிடைக்குது, சந்தோஷம். பையராக இருந்தால் பத்து ரூபா பொருளை பதினஞ்சு ரூபா கொடுத்து வாங்குறீங்க. அப்போ என்னெல்லாம் நடக்குங்கிறது யோசிங்க. இங்கே வந்துட்டு உங்களுக்கு புட் வந்துட்டு அதனுடைய இம்ப்ளைடு வாலிட்டி கம்மியாக இருக்கிறதுனால பத்து ரூபா பொருள் எட்டு ரூபாய்க்கு கிடைக்கிறது அப்படிங்கிற மாதிரி பொருளாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்தது பேங்க் நிஃப்டி. பேங்க் நிஃப்டியோட அட்டவணையை நம்ம பார்க்கணும். நேற்றே நாற்பத்தெட்டாயிரம் கால் நாற்பத்தெட்டாயிரம் புட்டு தான் இருந்தது. இன்று நாற்பத்தி ஏழு ஐநூறு கால் நாற்பத்தி ஏழாயிரம் புட்டு தான் இருக்குது. அப்போ பேங்க் நிஃப்டி பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு ஐநூறு தாண்டி சென்ற, அப்போது இந்த இடத்துல வந்து கொஞ்சம் நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம், நாளைக்கு கேப் அப் இருக்குமா அப்படின்னா கொஞ்சம் கடினம் அப்படிங்கிற மாதிரி தோன்கிறது. நாற்பத்தி ஏழு ஐநூறு காலுடைய க்ளோசிங் அப்படிங்கிறது எழுநூற்றி அறுபத்தி ரெண்டுனா நாற்பத்தி எட்டாயிரத்தி இரநூறு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நாற்பத்தி ஏழாயிரம் புட்டு தொண்ணூற்றி மூணு ரூபாய் தான் இருக்கிறாங்க. அப்போ நாற்பத்தி ஆறு தொள்ளாயிரம். அப்போ இதற்குட்பட்டு சந்தை எப்படி இருக்குது? இதனுடைய ஹை நாற்பத்தி ஏழாயிரம் புட்டோட ஹை நானூற்றி நாற்பத்தி நாலு ரூபாய். அப்போது நாற்பத்தி ஆறு அறநூறுங்கிறது ரொம்ப மிகப்பெரிய சப்போர்ட்டாக மாறி இருக்கும். நாற்பத்தி ஏழு ஐநூறு கால் எட்நூறு ரூபாய். அப்போது நாற்பத்தி எட்டு முந்நூறு. அப்போ இதுவும் ரொம்ப முக்கியம். அப்போ இதில் வந்துட்டு ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி எழுநூறு புள்ளிகள் வருது. அப்போது இந்த கேப் என்ன நடக்குது அப்படிங்கிறதை பார்க்க வேண்டும்.
அடுத்து ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் நேற்று கம்மியான கேப் இருந்தது, நாற்பத்தேழு எட்நூற்றி நாற்பது, இன்றைக்கி நாற்பத்தெட்டு நூற்றி அஞ்சு. கேப் அதிகமாக இருக்குது, ப்ரீமியம் அதிகமாக இருக்குது. ப்ரீமியம் அதிகமாக இருக்கும்போது ஷார்ட் கவரிங்க்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். நாளைக்கு இண்டெக்ஸ் ரேஷியோ ஷார்ட்டேஜ் மட்டும் இருக்கக்கூடாது. ஏன்னா ஃப்ரைடே இண்டெக்ஸ் ரேஷியோ ஷார்ட்டேஜ் இருந்தால் அப்படியே மாறுபட்டுரும். அப்போ இம்ப்ளைடு வாலிட்டி கால் சைடு அதிகம், புட் சைடு கம்மியாக இருக்குது. அப்போ வேல்யூ அதிகமாக, கால் சைடோட வேல்யூ மிக அதிகமாக இருக்குது. அப்போ இது வந்துட்டு இது பத்தொம்பதுக்கு பதிலாக இருபத்தி அஞ்சுன்னு இருந்திருந்தாலும் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகிடும். இது அப்படியே பத்தா மாற்றினாலும் டிகே ஆகிடும். அப்போ இதனை புரிந்து கொண்டு நீங்கள் உங்களுடைய ஆய்வுக்கு உட்படுத்தி சந்தையை பாருங்கள். நியூஸ் பேஸ்டு இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் சந்தையை புதியவர்களாக இருக்கிறவங்க நிறைய பேர் வந்துட்டு அங்கே அமெரிக்காவை பார்க்கணும், நம்ம வந்துட்டு யூகேவை பார்க்கணும், ஆஸ்திரேலியா பார்க்கணும், ஜப்பானை பார்க்கணும், ஹாங்காங்கை பார்க்கணும், எத்தனை தான் நீங்கள் பார்ப்பீங்க? அப்படியெல்லாம் பார்த்து உங்கள் கிட்ட இப்போ சந்தை இன்றைக்கி நல்லா இறங்கிருச்சுன்னா இறங்குனதுக்கு காரணம் பார்ப்போம். அப்போ வந்து இந்த மாதிரி நியூஸ், அப்போ இந்த மாதிரி நியூஸ் உங்களுக்கு கிடைக்கும் போது எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் அந்த நியூஸ் கிடைச்சி நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அதாவது today news paper is tomorrow waste பேப்பர்னு சொல்லுவாங்க. அப்போ அது போல் ஒரு செய்தி உங்களுக்கு கிடைக்கும் போதே மற்றவர்களுக்கு எஃப்ஐடிஐக்கு பெருமையாக நீங்கள் பேசுறீங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் முன்னாடி கிடைக்குமா, உங்களுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு கிடைக்குமா அப்படிங்கிறத யோசிச்சு இங்கே சந்தையோட நகர்வுல இந்த விஷயங்களை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்ங்கிற ஆராய்ச்சி நீங்கள் மேற்கொண்டு ஆய்வை மேற்கொண்டு சந்தையை மு முதலில் வரைபடம், செய்திகள், world market impact, F I data, D I data பார்த்து தெரிந்து கொள்வதை விட இங்கே நீங்கள் உங்களுக்கு தெரிந்த மாதிரி சந்தையை பார்த்து பழகுங்கள் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். சிலருக்கு இது கஷ்டமாக இருக்கும். ஆனால் வரைபடம்ங்கிறது நான் அவசியம் இல்லைன்னு சொல்லலை. இதெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் வரைபடத்தை பாருங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கமாக இருக்குது. ஏன்னா நான்கு ஆண்டுகளாக நம்ம வரைபடம் இல்லாமல் ஒரு விஷயத்தை நான்கு ஆண்டுகள் சொல்ல முடியுமா அப்படின்னு உங்களுக்குள்ளே யோசிச்சு பாருங்க. நம்மளுடைய சேனல் ஆரம்பித்து நான்கு வருடம் ஆயிடுச்சு. அப்போது நான்கு வருடம் முடிவுற்ற பின் கூட ஒரு விஷயத்தை நான் எத்தனை நாள் இல்லை ஒரு வரைபடமே நான் பார்க்கறது இல்லைன்னா வரைபடமே பார்க்காம இவ்வளோ நாள் காணொலி பதிவு பண்ண முடியுமா அப்படிங்கிறது யோசிங்க. அப்போது ஒரு நகைச்சுவையாக நான் வாங்கினேன் இறங்கிருச்சு, நான் விற்றதுக்கப்புறம் மேலே போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியும், இவன் இப்படி இது அப்படி அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நகைச்சுவைக்காக இங்கே இல்லை, நம்ம வந்து பணம் சம்பாதிக்க வந்திருக்கிறோம். அதனால உங்களுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து இதில் என்னென்னலாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி மாத்துறீங்கன்னா பங்கு சந்தைங்கிறது ரொம்ப எளிமையாக மாறிடும். எப்போ பார்வையாளராக இருக்கணும், எப்போ பங்கேற்கணும் அப்படிங்கிற அவசியத்துக்காக நீங்கள் செல்லுங்கள். முதலில் உங்கள் மனதை தினமும் ஐநூறு சம்பாதிக்கலாம், ஆயிரம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தை மாற்றி, மனதை மாற்றி நம்ம வந்து வாய்ப்பு இருக்கும்போது எப்போது வியாபாரம் செய்யலாம். இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் தினமும் ஐநூறு ஆயிரம் சம்பாதிப்பதை விட நேற்று ஐநூறு புள்ளிகள் இறங்குச்சு. உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு நிஃப்டியோட எக்ஸ்பைரி பாருங்க. இது வந்து இப்படி பண்ணுங்கன்னு நான் சொல்லலை, ஆனால் வாய்ப்பாக நான் சொல்கிறது தான். இருபத்தி ஓராயிரம் புட்டு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஜீரோ ஆயிடுச்சு. அதோட ஹிஸ்டாரிக்கல் டேட்டா பாருங்க.
அதாவது பதினஞ்சாம் அதாவது பதினான்காம் தேதி உங்களுக்கு நூற்றி எட்டு ரூபாய் இருக்குங்க. அதுக்கு முன்னாடியில் இரநூறு முந்நூறுரூவா இருந்திருக்கு. அதுக்கப்புறம் நாற்பத்தி ரெண்டு ரூபாய், இருபத்தி எட்டு ரூபாய், அடுத்தது வந்துட்டு பத்தொம்போது ரூபாய், நேற்று எண்பத்தி ஒரு ரூபா, மன்னிக்கணும் இருபத்தொன்று நூறு புட்டு போட்டேன் நான், இருபத்தி ஓராயிரம் புட்டு தான் உங்களுக்கு சொன்னது. பாருங்க, இரநூறுவாயில இருந்திருக்காங்க, அறுபத்தொம்பது ரூபா, இருபத்தி ஏழு ரூபா, இருபத்தி ரெண்டு ரூபா, பத்து ரூபா. நேற்றைய தினம் நாற்பத்தி ஐந்து, இன்றைய தினம் எண்பத்தி ஒன்பது. குறைந்தபட்ச லோவா நேற்று ரெண்டு ரூபா வந்திருக்காங்க. அப்போது இந்த ரெண்டு ரூபா அப்படிங்கிறது உங்களுக்கு முந்தைய நாளோட ஹை பத்து ரூபாய் கடந்திருக்கு அப்படின்னா நேற்று வந்துட்டு நீங்கள் எங்கே வேணாலும் வாங்குங்க, நான் சும்மா இது சொல்ல, இப்போ ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கியிருந்தாலும் கூட நாற்பத்தைந்தில் கொடுத்துருக்கலாம், எண்பத்தொம்போதில் கொடுத்துருக்கலாம், என்ன வேணாலும் பேசலாம். ஆனால் உங்களுடைய மதிப்பீடுகள் ஓடிஎம் ஆப்ஷன்ஸ் நீங்கள் ட்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஏறணும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் ட்ரை பண்ணணும். அப்போ இந்த ஐநூறு புள்ளிகள் நேற்று இறங்குச்சுங்கிறது எங்களுக்கு தெரியாது, ஆனால் தெரிந்திருந்தால் பண்ணாமல் இருப்போமா அப்படின்னாலும் யோசிக்க முடியும். ஆனால் இந்த மாதிரி ரேஞ்ச் எக்ஸ்பேண்டு ரேஞ்ச் எக்ஸ்பேண்ட் ஆகும்போது தான் ஓடிஎம் ஆப்ஷன்ஸில் நீங்கள் முதலீடு பண்ணணும்னு சொல்கிறோம். ஆனால் உங்ககிட்ட இவ்வளோதான் பணம் இருக்குட்டு எப்போ பார்த்தாலும் ஓடிஎம் ஆப்ஷன்ஸை நீங்கள் ட்ரேட் பண்ணீங்கன்னா அது டிகேக்குள்ளே போயிட்டு உங்களுக்கு லாஸ் தான், அதாவது கேபிட்டல் லாஸ் ஏற்படும் அப்படிங்கிறதை உணரணும். இது நடந்து முடிஞ்சதுனால இதை ஒரு எடுத்துக்காட்டாக வச்சு பேசுறதுக்கு நல்லா இருக்கே அப்படின்னு கூட யோசிக்கலாம். அப்போ இந்த இடத்துல நீங்கள் முதலீடு பண்ணியிருந்தா ரிஸ்க்கு குறைவு, ரிவார்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக கிடைச்சிருக்கு. ஆனால் இந்த மாதிரி எல்லா நாளும் கிடைக்குமானா ரேஞ்ச் எக்ஸ்பேண்ட் இருக்கும்போது மட்டும்தான் கிடைக்கும். அதனால் இதனை எப்படி ஆய்வு செய்து உங்களை எடுக்கணும் அப்படிங்கிறத யோசிங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.